Dheera Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் மறுமலர்ச்சி திமுக கொள்கை விளக்க அணி செயலாளர் வந்தியத்தேவன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
தமிழ்நாட்டு அரசியல் களம் பல நடைபயணங்களை பார்த்துருக்கு. முப்பத்தெட்டில் வந்து இந்தியை எதிர்த்து ஒரு நடைபயணம் திருச்சியிலிருந்து சென்னை வரைக்கும் வந்தாங்க. அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் திருச்செந்தூரில் ஒரு கோயில் நிர்வாகி கொலை செய்யப்பட்டதுக்கு நீதி வேண்டும் சொல்லி மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரை நீதி கேட்டு நெடிய பயணம் நடத்தினாங்க. அதே மாதிரி இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் பல நடைபயணங்களை தமிழ்நாட்டில் நடத்தியிருக்காங்க. ஆனால் நடைபயணம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் சட்டுன்னு நினைவுக்கு வருது ஐயா வைகோ அவர்கள் தான். பல நடைபயணங்களை மேற்கொண்டிருக்காங்க. இப்போ வந்து சமத்துவ நடைபயணம் அப்படின்னு சொல்லி ஜனவரி ரெண்டாம் தேதி தொடங்கி திருச்சியில் தொடங்கி மதுரையில் வந்து பத்து நாள் நடைபயணம் மேற்கொண்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் சமத்துவ நடைபயணம் அப்படின்னு சொல்கிற அந்த நடைபயணம் அவசியமாக? நீங்கள் நடைபயணத்தில் ஐந்து நாள் கலந்துக்கிட்டு இப்போ வந்திருக்கீங்க. இந்த நடைபயணத்துக்கு மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்கள் குறிப்பிட்டு சொன்ன மாதிரி தலைவர் வைகோவுடைய இந்த நடைப்பயணம்ங்கிறது பதினோராவது நடைப்பயணமாக, சமத்துவ நடைப்பயணமாக மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு தலைவர்கள் கலைஞரை சொன்னீங்க. முதல்ல வந்து அந்த முப்பத்தெட்டுங்கிறது அழகிரி நடந்த பயணம், அது அதை சொன்னீங்க. குமரி அனந்தனை சொன்னீங்க. இன்னும் சொல்லப்போனால் நடைப்பயணம்னு சொன்னாலே லாங் மார்ச்னு மாவோ சொல்லுவோம். இதுக்கு எல்லாத்துக்கும் இணையாகவும் இன்னும் சொல்லப்போனால் இதை விட சிறப்பாகவும் இருக்கிற பயணம் தலைவர் வைகோவுடைய ஒவ்வொரு நடைப்பயணமும். இந்த நடைப்பயணமும் அப்படி ஒரு சரித்திரத்தை உருவாக்கிட்டு இருக்கு. அது நீ அது தொடர்பாக நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு துயரமான சம்பவம் தலைவர் வைகோ நடைப்பயணத்தை தொடங்கி ஒரு நாளுக்கு பிறகு நடந்திருக்கு. மொழிப்போர் தளபதி அண்ணன் எல்ஜி அவர்கள் மறைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு முதல்ல வீர வணக்கம் செலுத்துகிற மாதிரி ஒரு சில ஒரு சில செய்திகளை நம்ம பேசிட்டு பிறகு நடைப்பயணம் தொடர்பான செய்தியை பேசலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அது சம்பந்தமாக அண்ணன் எல்ஜி அவர்கள் மறைந்த செய்தி உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு அவர் மறைஞ்சார். அஞ்சரை மணிக்கு மறைந்த செய்தியை தலைவர் வைகோ அவர்கள் ஆறு மணிக்கெல்லாம் அங்கே க கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை முருகன், அதே மாதிரி அந்த மாவட்ட செயலாளர் பேராசிரியர் தமிழ்ச்செல்வன், அவங்கள ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கே அந்த செய்தி தெரியாது, அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்ட தலைவர் வைகோ அவங்கள ரெண்டு பேரையும் எல்ஜி வீட்டுக்கு நேரடியாக போய் இறுதி மரியாதை செலுத்துமாறு சொல்லிட்டு அடுத்த பத்து நிமிடங்களில் ஒரு மிக சிறப்பான ஒரு நெகிழ்ச்சியான ஒரு இரங்கல் அறிக்கையை தலைவர் வைகோ வெளியிட்டார். அதற்கு அடுத்து பயணத்தை தொடர போகிற அந்த சூழலில் தொடங்கிறதுக்கு முன்னாடியே எல்லா தோழர்களையும் வரிசையாக நிற்க வச்சு, நடைப்பயண வீரர்களை நிற்க வச்சு அண்ணன் எல்ஜி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செஞ்சு அனைவரும் அந்த இறுதி மரியாதை, ஒரு நிமிடம் மரியாதைங்கிறத தெரிவித்து எல்ஜியை பற்றி ஒரு புகழாஞ்சலி தெரி தெரிவிக்கிற மாதிரி அந்த புகழ் வணக்க கூட்டமாகவே நடத்தி அதுக்கு பிறகு அந்த நடைப்பயணம் போனது. நடைப்பயணம் போயிட்டு இருக்கிற நேரத்தில் கூட தலைவர் வைகோ எல்ஜியுடைய நினைவாகவே என்ன செஞ்சார்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற எல்லா மாவட்ட நிர்வாகிகளையும் அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்க சொல்லி, இறுதி நிகழ்ச்சியில் கலந்துக்க சொல்லி சொன்னாங்க. தலைவர் வைகோவுடைய சகோதரர் ரவி அவர்கள் கலிங்கப்பட்டியில் தொடர்பு கொண்டு அவரையும் உடனடியாக வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க சொல்லி சொன்னாங்க. மதுரை சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதனை கூப்பிட்டு நீங்களும் போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்துங்கன்னு சொன்னாங்க. என்னை கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, அடுத்த நாள் தான் அவருடைய உடல் அடக்கம் செய்ய மாதிரி அந்த அறிவிப்புலாம் வந்தது. அப்படிப்பட்ட சூழலில் நீங்களும் போங்க, அங்கே தஞ்சை டெல்டா பகுதியில் இருக்கிற தோழர்கள் ரெண்டாவது நாளும் போங்க. ரெண்டாவது நாள் அந்த கண்ணந்தங்குடி கீழையூர்னு அவர் சொந்த ஊர், அங்கே அடக்கம் பண்ணுற அந்த நிகழ்ச்சி மூணு மணி அளவில் முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் இருந்து கலந்துக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அது மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சி மூணு மணிக்கு முடிஞ்சு நாங்கள் வெளியில் வரோம். தலைவர் வைகோ இதே எண்ணத்தோடு இருந்த காரணத்தினால எங்ககிட்ட தொடர்பு கொண்டு நிகழ்ச்சியெலாம் நல்லா சிறப்பாக நடந்ததா, எல்ஜியை பற்றி எல்லாரும் பேசுனாங்களா அப்படிங்கிற விவரங்களை கேட்டாங்க. அந்த அளவிற்கு அண்ணன் தலைவர் வைகோ அவர்கள் எல்ஜி மேலே அளப்பரிய ஒரு மரியாதை, அன்பு, பாசம் இதெல்லாம் வச்சுருந்தார். அந்த செய்தியை முதல்ல நம்ம பகிர்ந்து கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் அது இப்போ நடந்த செய்தி மட்டுமல்ல, அண்ணன் எல்ஜியை பற்றி ஒரு அறிக்கையிலே ஒரு குறிப்பிடுவார். என்ன அண்ணா அறிஞர் அண்ணாவிடம் அறிமுகம் செஞ்சு வச்சது அவர் தான், கலைஞரிடம் அறிமுகம் செய்து வைத்தது அவர்தான். பொது வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர் போராட்டமாக மாறி திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம், மாணவர் திமுகங்கிற பேரில் அவர் எல்ஜி செயலாளர், மாநில செயலாளராக இருந்தார். தலைவர் வைகோ துணை செயலாளராக இருந்தாங்க. அப்படிப்பட்ட நிலையில் அவர் தான் எல்ஜி தான் அச்சாணியாக இருந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாணவர்களை திரட்டி போராடினார். அப்போ எவ்வளவோ அடக்குமுறைகள்லாம் வந்த நேரத்தில் மாறு வேடத்தில் போய் மாணவர்களை சந்திக்கிற நிகழ்ச்சியெல்லாம் கூட நடந்தது. அதை பற்றியெல்லாம் கூட அவர் அந்த மனநிலையிலேயே அதையே எண்ணி பார்த்து என்னை ஆளாக்கிய தலைவர் எல்ஜி என்று அந்த இரங்கல் அறிக்கையில் கூட தலைவர் வைகோ அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அவர்கள் மறுமலர்ச்சி திமுகவில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு எழுபது வயது வந்தது. அந்த அந்த எழுபதாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவை தஞ்சையில் திலகர் திடலில் மிகப்பெரிய மாநாடு மாதிரி நடத்தி அந்த பேராசிரியர் பெருந்தகை அன்பழகன் அவர்களை அழைத்து எல்ஜி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க சொல்லி ஒரு பெரிய மகிழுந்து கார் கழகத்தின் சார்பில் அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்து, அதைவிட மிக சிறப்பாக அவருடைய பெருமைகளை சொல்லக்கூடிய மலர், நினைவு மலராக அந்த எழுபதாம் ஆண்டு மலர்னு சொல்லி நான் தான் அதுக்கு பொறுப்பாளராக தலைவர் வைகோ அறிவி அறிவித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரா துரைமுருகன் போன்ற மூத்த அவரோடு பழகிய தலைவர்கள், இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதிமுகவில் இருந்தாலும் கூட காளிமுத்து போன்றவர்கள், இப்படி அவரோடு பழகிய அத்தனை தோழர்களையும் நேரில் சந்தித்து அண்ணன் எல்ஜி அவர்களை பற்றிய சிறப்புகளை கூறக்கூடிய ஒரு கட்டுரை கட்டுரைகளை திரட்டி ஒரு பெரிய ஆவணமாக மறுமலர்ச்சி திமுக உருவாக்கி அவருக்கு சிறப்பு செஞ்சது. அவர் தலைவர் வைகோவை எந்த அளவுக்கு மதித்தார்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்லுவார், பல நேரங்களில் எங்ககிட்ட சொல்லியிருக்காரு, நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த வரைக்கும் கலைஞர் எப்போ தஞ்சை மாவட்டத்துக்கு வந்தாலும் நான் முதல் ஆளாக போய் நின்று வரவேற்பேன். வரவேற்பது மட்டுமல்ல, ஒரு மல்லிகைப்பூ மாலை, ஆளுயர மாலையை கலைஞர் அண்ணன் கலைஞருக்கு நான் போடுவேன் அப்படின்னு சொன்னார். நம்ம மறுமலர்ச்சி திமுகவில் அவர் இணைந்த பிறகு நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி தான் அறிமுகப்படுத்திய இளைஞராக இருந்தாலும் கட்சிக்கு பொதுச் செயலாளராக தலைவராக வந்துட்ட பிறகு தலைவர் வைகோ அவர்களை அவருமே தலைவராக ஏற்று எப்பொழுது தஞ்சை மாவட்டத்துக்கு போனாலும் கலைஞருக்கு எப்படி அந்த ஆளுயர மல்லிகைப்பூ மாலையை போட்டாரோ அதே மாதிரி மாலையை போட்டு அந்த தலைவர் வைகோ அவர்களை தலைவராகவே ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார். நெருக்கடி கால அந்த பொடா சட்டத்தில் தலைவர் வைகோ கைது செய்யப்பட்ட நேரத்தில் செஞ்சியார் போன்ற அமைச்சர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்ட நெருக்கடியான அந்த காலகட்டத்தில் அண்ணன் எல்ஜியுடைய பங்களிப்பு என்பது கழகத்தை தூக்கி நிறுத்துவதற்கு மா இப்போ நடைப்பயணம் போகிற மாதிரி மாணவர் அணி, இளைஞர் அணி, தொண்டர் அணி தோழர்கள் தலைவர் வைகோ கைதை கண்டித்து நடவடிக்கை மாணவர் அந்த நடைப்பயணம் மேற்கொண்ட போது அவர் பாடுபட்டது. சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு டெல்லி சர்க்காரோடு போய் மெனக்கிட்டு அந்த செயலிலே இறங்கியது என்று பார்க்கிற போது மறுமலர்ச்சி திமுகவிலே அவருடைய பங்களிப்பு என்பது சிறப்பாக இருந்தது. பிறகு சில காரணங்களால் அவர் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போனாலும் கூட தலைவர் வைகோ மீது, இயக்க தோழர்கள் மீது அளப்பரிய பண் அந்த மதிப்பை வச்சிருந்தார். எல்லாத்த விட அவர் திராவிட இயக்க ஒரு மிகப்பெரிய தலைவராக, ஆளுமையாக இருந்தார். அதனால்தான் தலைவர் வைகோ அவர்கள் அண்ணன் எல்ஜி அவருடைய மறைவு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல திராவிட இயக்கத்திற்கே பேரிழப்பு அப்படின்னு சொன்னார். அந்த நினைவுகளையெல்லாம் சொல்லி மிக நாகரிகமாக பண்பாட்டோடு அண்ணன் எல்ஜி அவர்களுக்கு மறுமலர்ச்சி திமுக சார்பில் முதல்ல புகழ் வணக்கத்தை, வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்தது நம்ம இந்த நடைப்பயணம் தொடர்பாக பேசலாம்.
சரி, இந்த நடைபயணம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, நடக்கிறதுக்கு முன்னாடி அறிவிக்கிற போது இது மது ஒழிப்பு மாநாடு நடைபயணம் அப்படின்னு தான் ஐயா வைகோ அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு திமுக இருந்து வந்த அழுத்தத்தின் காரணமாக மது ஒழிப்பு அப்படிங்கிற அந்த வார்த்தையை எடுத்துட்டு சமத்துவ நடைபயணம்னு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு எதிர்கட்சியில் ஒரு விமர்சனம் வைக்கிறத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சிகள் சொல்கிறது அவங்க உரிமை.
நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ ஒரு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய நேரம் இந்த நேரம். அது மட்டும் அல்ல, இன்றைக்கு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இந்துத்துவா சக்திகள் இன்றைக்கு தமிழ்நாட்டை குறி வச்சு தாக்குதல் நடத்துகிற காலம். திருப்பரங்குன்றம் விவகாரம்லாம் நாம் வந்து ஒரு தேர்தல் கண்ணோட்டத்துக்கு அப்பால நின்று தமிழ்நாட்டில் இருக்கிற மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க செய்கிற சதியாக பார்க்குறோம். அப்போ மத சண்டைக்கு ஒரு கரு இங்கே அவங்க ச சங் பரிவார் கூட்டம் ஊன்றக்கூடிய நேரத்தில் அதை எதிர்த்து போராட வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்குது. அதே மாதிரி சாதி மத சண்டைன்னு பார்த்தீங்கன்னா பல இடங்களிலே அதுக்கும் இவங்க தான் பின்புலமாக இருக்காங்க. தமிழர்களை சாதி வாரியாக கூறு போட்டு பிரித்து அதன் மூலமாக எப்படி ஆரியம் அடக்குமுறைக்கு நம்ம நம்ம மீது ஏவி விட்டதோ, இன்றைக்கி அவங்களுடைய எடுபடியாக இருக்கிற ஊதுகோலாக இருக்கிற சங் பரிவார் கூட்டமும் தேர்தலுக்கு அப்பாற்பட்டு இந்த சிதைவு வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. அதையும் தாண்டி தொடக்கத்தில் நீங்களே கேட்ட மாதிரி அந்த மது ஒழிப்பு என்பது, மது விலக்கு மது ஒழிப்பு என்பது முதல்ல மதுவை மட்டும்தான் நம்ம திட்டமிட்டு போராடிட்டு இருந்தோம். சாராயமோ விஸ்கியோ அல்லது அந்த மது பொருள் மதுபானம் மட்டும்தான். ஆனால் இப்போ அறிவியல் வளர்ச்சி அடைஞ்ச நேரத்தில் அதை தான் தலைவர் வைகோ சொல்லுவார், சின்ன சாக்லேட் மாதிரி ஒரு சின்ன ஸ்டாம்ப் சைஸ் இருக்கிற பொருள்லையே மது வந்துருச்சு, அது பெரிய அழிவை உண்டாக்குதுன்னு சொன்னார். தமிழ்நாட்டு ஏடுகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளும் நடக்கிற கொலை கொள்ளை இப்படிப்பட்ட கு கிரிமினல் குற்றங்களுக்கு பூரா இந்த மது காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ தலைவர் வைகோ சிந்திச்சு பார்க்குறாரு, நாடு இவ்வளவு கேடுகட்ட நிலையில் இருக்கிற காலகட்டத்தில் நாம் இது எல்லாத்தையும் சேர்த்து பேசணும். மதுவால் இருக்கிற அந்த கொடுமை நீங்கணும், சாதி மத பூசலற்ற நல்லிணக்கம் நிலையணும் நிலைப்படணும். இதுக்கெல்லாம் அடித்தளமாக திமுக அரசு இருந்தால் தான் நடைமுறைக்கு வரும்.
இல்லை, நீங்கள் சமத்துவ நடைபயணம், மது ஒழிப்பு அப்படிங்கிற சில காரணங்களை நீங்கள் வந்து வரிசைப்படுத்தினாலும் என்னன்னா இந்த ஆண்டு மூணு மாசத்துல தேர்தல் வருது.
ஆமாம்,
தேர்தலை மையமாக வைத்து தான் வந்து மதிமுக வந்து அதிக சீட்டுகளை கேட்பதற்காகவும் மதிமுகவை தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக நிலைநிறுத்திக் கொள்வதற்காக தான் வைகோ வந்து நடைபயணத்தை மேற்கொண்டு நடந்துகிட்டு இருக்காருன்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
அது விமர்சனம் இருக்கலாம், அது உண்மை இல்லை. நான்
இல்லை தலை இல்லை வைகோ அவர்களே சொல்லியிருக்காங்களே, இது தேர்தலில் வந்து திமுகவை ஆதரிங்கன்னு சொல்ற பிரச்சாரமாகவும் இது இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்களே.
தேர்தல் பிரச்சாரம் நம்ம செய்கிறோம், கண்டிப்பாக செய்கிறோம். நாம் மட்டும் இல்லை, ஆசிரியர் வீரமணி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி நடத்துகிறார். அவங்க திராவிட மாடல் ஆட்சியினுடைய நன்மைகள் அப்படிங்கிற தலைப்பில் தொடர் கூட்டம் ஒரு நூறு கூட்டத்துக்கு மேலே அவர் நடத்திட்டார். ஒவ்வொரு கட்சியும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம கூட்டணியில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியுமே, அது கம்யூனிஸ்டாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் நடத்துகிறோம்.
இந்த பயணத்தை நம்ம எப்படி பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா, அதைத்தான் நான் தொடக்கத்தில் சொன்னேன். ஒரு சட்டமன்ற தேர்தல் வர்ற நேரத்தில் அதையும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி திராவிட முன்னேற்ற கழக அரசு வரவிட மாட்டோம்னு பாஜக சூளுரைக்குது. அவங்களுக்கு பக்கபலமாக அதிமுக இருக்குது. யார் எந்த பக்கம் போவாங்கன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட இந்த நேரம் அப்படிப்பட்ட நேரம். அதனால் நம்ம வந்து மது ஒழிப்பு பேசுகிறோம், சாதி மத பூசல் கூடாதுன்னு பேசுகிறோம். இதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை அல்லது குறைவாக இருக்குது அப்படின்னா, திராவிட இயக்கம் சார்ந்த திராவிட மாடல் அரசு திமுக அரசு இங்கே இருக்கிறதால தான் இந்த நன்மையை நம்ம பார்க்குறோம். இந்த நன்மை தொடரணும்னு சொன்னால் திமுக அரசு மீண்டும் பதவிக்கு வரணும், ஆட்சியில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு போகிறோம். இந்த இடப்பங்கீட்டை பற்றி நீங்கள் சொன்னீங்க. இடப்பங்கீட்டை பொறுத்தவரையிலே நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் தொடக்கத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு வராங்க, நாங்கள் மதவாத சக்திகள் ஊடுருவக்கூடாதுங்கிறதான் எங்கள் நோக்கமே தவிர எங்களுக்கு எத்தனை சீட்டுங்கிறத பற்றி கவலை இல்லை. நம்ம கேட்போம், அது உரிமை, நாங்கள் வளர்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கேட்போமே தவிர, ஆனால் எந்த காரணம் கொண்டும் இந்த கூட்டணி பிளவுபடக்கூடாது, எண்ணிக்கை குறைஞ்சிடக்கூடாது, ஏன்னா எதிரிகள் கால் ஊன்ற விடக்கூடாது அப்படிங்கிறதுல தலைவர் வைகோவும் மறுமலர்ச்சி திமுகவும் உறுதியாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே இடம் நாங்கள் கே ஒவ்வொரு கட்சியும் கேட்கும். ஆனால் அதை காரணமாக காட்டி நாங்கள் வெளியில் வந்துடுவோம்னு சங் பரிவார் கூட்டம் நினச்சா அவங்க தோல்வியை தழுவாங்க. இடம் எங்களுக்கு நோக்கம் இல்லை, இந்த இடத்திலே மீண்டும் திராவிட மாடல் அரசு அமையணுங்கிறதா நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பிரச்சாரத்தை இறங்கியிருக்கோம்.
சரி, ஜனவரி ரெண்டாம் தேதி இந்த நடைபயணத்தை தொடங்கும் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது, வைகோ அவர்கள் இது போன்ற ஒரு கடுமையான ஒரு நடைபயணத்தில் இது இனிமேல் ஈடுபடக்கூடாது, நீங்கள் உத்தரவு விட்டால் நீங்கள் ஆணையிட்டால் நிறைவேற்றுறதுக்கு மதிமுக நிறைய தொண்டர்கள் நிர்வாகிகள் இருக்காங்க, அதனால் நீங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அன்பு கட்டளையாகவும் விட்டுருந்தாங்க. எண்பத்தி ரெண்டு வயதில் தலைவர் வைகோ அவர்கள் வந்து தன்னை உடலை வருத்திக்கிட்டு இந்த நடைபயணம் அவசியமா? ஏன்னா அடுத்த கட்ட தலைவர்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்கும்போது அவங்க நடந்து விழிப்புணர்வை ஏற்படுத்திருக்கலாம். வைகோவே களத்தில் இறங்கி இந்த நடைபயணத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் நினைக்கிறீங்களா?
முதலமைச்சர் சொன்னது ஒரு அவரே குறிப் மூத்த ச அதாவது இளைய சகோதரர்.
இல்லை, முதலமைச்சர் மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பலரும் பேச பேசுகிற ஒரு இதாக என்ன இருக்குன்னா, எண்பத்தி ரெண்டு வயசுல வந்து வைகோ இப்படி நடக்கணுமா அப்படிங்கிற.
நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நாங்களே அப்படி தான் நினைக்கிறோம். மறுமலர்ச்சி திமுகவில் இருக்கிற தொண்டர்கள், இளந்தலைவர் துரை வைகோ அவர்கள், அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவர்கள் தலைவர் வைகோ மீது பற்றும் பாசமும் கொண்ட மற்ற கட்சிகளிலே இருக்கிறவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வயசில் இவ்வளவு உடலை வருத்திக்கிட்டு இந்த நடைப்பயணம் போகணுமா அப்படின்னு நினைக்கிறது தவறில்லை. அதையும் தாண்டி தலைவர் வைகோ அவர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு வித்தியாசமான தலைவர்.
இந்த இயக்கம் ஒரு வித்தியாசமான இயக்கம், மற்ற தலைவர்களோடு ஒப்பிடவே முடியாது. அவர் அவர்கிட்ட இருக்கிற மன உறுதி இருக்குது பாருங்க. நான் பெரியார்கிட்ட இருந்த மன உறுதியை பார்க்குறேன். தொண்ணூற்றி நாலு வயசில் அந்த இரணியா குடல் இறக்க நோயில் அறுவை சிகிச்சை பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி, உங்களுக்கு தெரியும், சிறுநீரகத்தில் டியூப் சொருகி அதை ஒரு பாட்டிலில் வச்சு அந்த பாட்டிலில் வாளியை வச்சு அவர் நடந்து போகும்போதே, அவர் அழைச்சிக்கிட்டு போகும்போதே பெரியார் சொல்லுவார், எல்லாருக்கும் ரெண்டு கால், எனக்கு மட்டும் ஆறு கால். ஏன்னா இடது பக்கமும் வலது பக்கமும் ரெண்டு தோழர்கள் தூக்கி தாங்கி பிடிச்சிக்கிட்டு போகணும். அப்படி சொன்ன நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் கடைசியாக மறைந்த தொண்ணூத்தஞ்சு வயசில் அவர் நூற்றி எண்பது கூட்டம் பேசியிருக்கார். அது மட்டுமல்ல, ஒரு பெரிய போராட்டத்தை, இன இழிவு ஒழிப்பு போராட்டம் அப்படின்னு அறிவித்து தேர்ட் கிளாஸில் ரயிலில் மூன்றாம் வகுப்பு பெட்டியில் போய் பயணம் பண்ணி தமிழ்நாடு முழுக்க திராவிட கழக தோழர்கள்ட்ட அந்த பட்டியல் வாங்கி, யார் யார் கலந்துக்கிறாங்கன்னு பட்டியல் வாங்கி, கடைசி நேரத்தில் கூட்டத்தை ஒத்தி வைக்க கூட கூடாதுன்னு சொல்லி உடலை வந்து அவ்வளவு வருத்திக்கிட்டு சிறப்பாக பணியாற்றிய பெரியாருடைய வாரிசுன்னு இன்னைக்கு சொல்லணும்னா தலைவர் வைகோவை தான் சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் பெரியாரினுடைய அந்த போராட்ட குணம் அப்படி வைகோ ஐயாட்ட இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க, அதை புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம், ம்
பெரியாரினுடைய காலகட்டம் வந்து சமூக வலைதளங்கள் இல்லாதது, ஊடகங்கள் அவ்வளவு வெளிச்சம் இல்லாதது. அப்படி இருக்கும்போது பெரியாரே வந்து எல்லா கிராமங்கள் குக்கிராமங்கள் முத கொண்டு போக வேண்டிய ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, சமூக வலைதளங்கள் அதிகமாக இருக்கிற காலகட்டம். அதுபோல வைகோ போன்றவர்கள் பேசினா வந்து மற்ற தலைவர்கள் மற்றவர்கள் பேசினா ஒரு இருபது சதவீதம் மக்கள்கிட்ட போய் சேரும். ஆனால் வைகோ போன்றவர்கள் பேசும்போது எண்பது சதவீதம் அவரோட பேசுறது மக்கள் மத்தியில் போய் சேரணும். அந்த அளவுக்கு ஒரு பேச்சாற்றல் உள்ளவர். அப்படியெல்லாம் இருக்கும்போது இவ்வளவு இந்த நடைபயணம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தேவையா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
ஆமாம், முழுக்க தேவைங்க. நான் அதை அதை தொடக்கத்தில் நான் தான் சொன்னேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நோய் அதிகமாக வந்துட்ட பிறகு சிகிச்சை தீவிர சிகிச்சையாக தான் கொடுக்கணும். நோய் அதிகம்னு நான் எதை சொல்கிறேன்னா, நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி மதுவுக்கோ சாதி மத பூசலுக்கோ இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட முடியலைங்க. அந்த தாக்கம் இங்கே வந்துடும். நேற்றுக்கு தோரங்குறிச்சியில் பேசின திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், அவர் கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் பேசும்போது சொன்னார், அங்கே நடக்கிற கொடுமை இங்கே வராதுன்னு நினைக்காதீங்க, இங்கே வரவிடாமல் தடுக்கணும்னு சொன்னார். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு விலை கொடுக்கணும்னு நீங்களே சொன்னீங்க, தலைவர் தான் நடக்கணுமா, நீங்களாம் நடக்கக்கூடாதா அப்படின்னு. ஆனால் தலைவர் நடக்கிற தாக்கம் வேறு. அந்த பயணத்தில் நாங்கள் போகும்போது நாங்கள் பார்த்த அனுபவம் இருக்குது பாருங்கள். ஊடகம் வளர்ந்துருக்கு, பத்திரிகை துறை வளர்ந்துருக்கு. நீங்கள் சொன்ன காந்தி போன பாத யாத்திரை காலம் வேறு, தலைவர் வைகோ போகிற பாத யாத்திரை காலம் வேறு அப்படின்லாம் சொன்னீங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் கூட அதையும் தாண்டி பல்லாயிரக்கணக்கான நான் பார்க்குறேங்க, நேற்று பார்க்குறேங்க, ஒரு பதினஞ்சு படிப்பு முடிச்சுட்டு வந்த மாணவர்கள் முதுகில் அந்த பையை மாட்டிருக்கான், புத்தக பை, அதோட தலைவரை வந்து பார்க்குறான், கை கொடுக்குறான். அவர் கூப்பிட்டு அரவணைச்சு அவனோட பேசிக்கிட்டே போகிறாங்க. அவங்க பெற்றோர்கள்லாம் ஓரமாக நின்று அந்த வேடிக்கை பார்க்குறாங்க. அதே மாதிரி வயது முதிர்ந்த தாய்மார்கள்லாம் அவங்களாம் எந்த கட்சியிலும் இல்லை, கிட்டக்க வந்து தலைவரை பார்த்து உங்கள் உடம்பை பார்த்துக்குங்கய்யா, நீங்கள் மது விலக்குக்காக நடக்கிறீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் உங்கள் உடம்பு முக்கியம், நாம் சொல்கிறத விட அந்த அம்மா சொல்லிட்டு போகிறாங்க. இந்த நடைப்பயணத்தில் ஒரு தோழர் நாமக்கல்ல இருந்து வர்றார். அவர் மதிமுக இல்லை, அவர் இதே மாதிரி தோளில் ஒரு ஜோல்னா பையன் மாட்டிக்கிட்டு நடந்து வர்றார். அவங்ககிட்ட நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு பத்திரிகையாளர் போய் கேட்குறாரு, வைகோ நடைப்பயணத்தில் நீங்கள் வரீங்களே, நீங்கள் மதிமுகவான்னு கேட்குறாங்க. இல்லை, நான் மதிமுக இல்லை. எந்த கட்சின்னு கேட்குறாங்க. நான் எந்த கட்சியும் இல்லை. எந்த கட்சியும் இல்லை, ஏங்க வரீங்கன்னு கேட்குற அவங்க கேட்குறாங்க. வைகோ சமத்துவ பயணம்னு சொல்கிறாரு, மதுவுக்கு எதிரான பயணம்னு சொல்கிறாரு, மத நல்லிணக்கம்னு சொல்கிறாரு, இதெல்லாம் எனக்கு உடன்பாடு. அதனால் பன்னெண்டு நாள் என்னால் அவர் சொல்கிறாரு, எனக்கு எழுபது வயசு ஆகி போச்சு, இவங்க வேகத்துக்கு நடக்க முடியாது, ஆனாலும் நடக்கணுங்கிற உணர்வோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த தாக்கம்லாம் வந்துங்க தலைவர் நடந்து வர்றதால தான் ஏற்படுது. நீங்கள் தொலைக்காட்சி பார்க்குறது வந்து செயற்கையாக இருக்கும், நேரடியாக பார்க்குறதுங்கிறதா அந்த ஒரு ஊடு அந்த ஊடுருவி பாயக்கூடிய ஒரு நல்ல விளைவை உண்டாக்குறத நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த நடைப்பயணம் தலைவர் வைகோ தலை முதலமைச்சர் குறிப்பிட்டது அது ஒரு வகையில் சரிதான். ஏன்னா உடல்நலத்தை க கருதி அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் எங்களுடைய கணிப்பெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அதுக்கு தான் பெரியார்கிட்ட சொன்னேன், பெரியாருக்கு இணையான மன உறுதியும் உடல் உறுதியும் உள்ள தலைவராக நம்முடைய வைகோ அவர்கள் இருக்கிற காரணத்தினால் இது கொஞ்சம் சிரமம்தான். அதை நான் மறுக்கலை. அவர் நடக்கும்போதே தெரியுது, அவர் உட்கார்ந்து ஓய்வு எடுக்கிறாரு. ஆனாலும் விழுந்த வேகத்தில் எழுறதுன்னு சொல்கிற மாதிரி மீண்டும் உற்சாகத்தோடு போய் பணியாற்றுறதுக்கு பாருங்க, அதற்கு தமிழ்நாடு நன்றி கடன் பட்டிருக்கிறது.
சரி, நிறைவாக ஒரு கேள்வி இது.
ம்
காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் வந்து இந்த திராவிட மாடல் திமுக அரசை வந்து விமர்சனம் செய்கிறதையும் பார்க்க முடியுது. வர்ற தேர்தலில் வந்து அதிக சீட்டு வேணும் அப்படின்னு ஒரு சில குரல்கள் கேட்குது. மாணிக்கம் தாக்கூர் போன்றவர்கள் வந்து அதிக ஆட்சியில் வந்து பங்கு வேணும் அப்படிங்கிற ஒரு இது இது பண்ணுது. இன்னும் சில ஏடுகள் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிடும் அப்படிங்கிற ஒரு இதையும் வைக்கிறாங்க. இந்த சூழலில் ரெண்டாம் தேதி இந்த சமத்துவ நடைபயணத்தை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிற இந்த நடைபயணத்தில் வந்து காங்கிரஸ் புறக்கணிச்சிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கேள்வி தொடர்ச்சியாக கேட்டுக்கிறீங்க. முதல்ல வந்து ஒவ்வொரு கட்சிகளும் இடத்தை உயர்த்தி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஒரு சில கட்சிகள் கூட்டணி ஆட்சியாக இருக்கணும், ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. இதில் வந்து ஒவ்வொரு கட்சியும் இடத்து இடத்தை எண்ணிக்கையை உயர்த்தி கேட்குறதுல தவறு இல்லை. நாங்கள் வளர்ந்துருக்கிறோம் அல்லது எங்களுக்கு தேவை இருக்குது. இப்போ எங்கள் நம்ம எங்கள் கட்சி கூட அங்கீகாரம் பெறத்துக்கு அதிக சீட்டு வேணுங்கிற நிலைமை இருக்குது. அது கேட்கறதுல தவறு இல்லை.
இல்லை, அதனால வந்து இந்த நடைபயணத்தை புறக்கணிச்சதுல வந்து
ஒவ்வொரு இல்லை இல்லை அப்படி இல்லை. அவங்களுக்கு வேறு பணிகள் இருக்கலாம். அவங்க பிரபாகரன் படத்தை போடுறதோ பிரபாகரன் வாழ்கன்னு சொல்கிறதோ மறுமலர்ச்சி திமுகவுக்கு புதுசு இல்லை. அது காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். நீங்கள் இதெல்லாம் நடந்து நடந்து முடிஞ்ச பிறகுதான் இந்த கூட்டணியில் காங்கிரஸும் கை கோத்துக்கிட்டு இருந்தது. என்ன சொல்ல போனீங்கன்னா, இளந்தலைவராக இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதே மாதிரி நடைப்பயணம் போன நேரத்தில் நம்முடைய மதிமுகவில் இளம் தலைவராக இருக்கிற துரை வைகோ அவர்கள் போய் அங்கே சந்தித்து கை குலுக்கி அவரோட பயணம் போய் கலந்துக்கிட்டது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தில் விவாதம் வர்ற நேரத்தில் கூட இவர் இள நம்முடைய துரை வைகோ அதிக நேரம் பேசணுங்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் என்ன அந்த நேரத்தை இவருக்கு பெற்று தந்து நீங்கள் அதிக நேரம் பேசுங்க அப்படின்னு பாராட்டக்கூடிய அளவிற்கு காங்கிரஸ் கட்சிக்கும் மறுமலர்ச்சி திமுகவுக்கும் தோழமைங்கிறது அதெல்லாம் பட்டு போகலை, கெட்டு போகலை, நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரையில் வந்து துரை வைகோ கலந்துக்கிட்டது நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்
பாராளுமன்றத்தில் வந்து அவருடைய நேரத்தை குறைச்சி துரை வைகோக்கு நேரத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
மதிமுகவினுடைய நிலைப்பாடு, மதிமுகவினுடைய கொள்கை வந்து ஈழம்ங்கிற ஒரு இது, விடுதலை புலிங்கிறது ஊரறிஞ்ச விஷயம்.
ஆமாம்.
இது இதில் வந்து அழைப்புதலில் வந்து பிரபாகரன் படம் இருந்ததுனால காங்கிரஸ் புறக்கணிச்சது அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏன்னா கா மதிமுகவினுடைய கொள்கை வந்து காங்கிரஸ் நல்லாவே தெரியுமே.
அது
அப்படி இருக்கும்போது இதை ஒரு காரணம் காட்டி புறக்கணிச்சது எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் அது சொல்கிறது யாருன்னு நீங்கள் பார்க்கணும். சொல்கிற செய்தியை விட சொல்கிறவங்க நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை ஒரு காரணமாக காட்டி
சொல்றது யாரு?
தினமலர் எழுதுது. தினமலர் யார்?
இல்லை, காங்கிரஸே சொல்லியிருக்காங்களே, அழைப்புதலில் வந்து பிரபாகரன் படம் போட்டதுனால தான் நாங்கள் பங்கேற்கலைங்கிறது சொல்லியிருக்காங்களே.
காங்கிரஸில் யார் சொல்லியிருக்காங்க அப்படி?
செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு.
சரி, அப்படி சொல்லியிருந்தா கூட கடந்து தாங்க போகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் ஈழம்னு இருக்கு பாருங்க, நம்ம மதிமுகவுக்கு உயிர் மூச்சுங்க.
இல்லை இல்லை, கடந்து போகணுங்கிறது சரி, நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ஆ ஆ
மதிமுகனுடைய கொள்கை என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும்.
ஆமாம் ஆ
அந்த கட்சி கூட்டணியில் இருக்கும்போது இந்த முக்கியமான ஒரு நடைபயணம், சமத்துவ நடைபயணம், தேர்தல் வர இருக்குது. இந்த நேரத்தில் காங்கிரஸ் புறக்கணிக்கிறதுக்கும் திமுகவுக்கு காங்கிரஸ் நெருக்கடி கொடுத்ததுக்கு இது தொடர்பு இருக்கான்னு நான் கேட்குறேன்.
இல்லவே இல்லை. நான் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, திரும்பவும் நான் சொல்கிறது, தமிழ் ஈழம்ங்கிற கோரிக்கையில் இன்றைக்கி எங் நம்மோட கூட்டணி சேர்ந்திருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உடன்பாடு கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்கு உடன்பாடு கிடையாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, ஒரு க கூட்டணின்னு சொன்னாலே ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும், ஒரு அணுகுமுறை இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து இது தொகுதி உடன்பாடு தான். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே கடந்து வந்திருக்கிறோம். இப்போ நம்ம எல்லாருடைய பார்வையும் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சங் பரிவார் கூட்டத்தை முறியடிக்கணுங்கிற நோக்கம் வந்த பிறகு காங்கிரஸ் கட்சியுடைய நூற்றுக்கு நூறு கொள்கையை நாம் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை, எங்களுடைய நூற்றுக்கு நூறு கொள்கையை அவங்க ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை, கூட்டணி கட்சிகளுக்கே அவசியம் இல்லை. இதுக்கெல்லாம் வழிகாட்டியாக அண்ணா இருந்தார். அண்ணா காலத்தில் எப்படி கம்யூனிஸ்டுகளையும் சீபா ஆதித்தனார் போன்றவங்களையும் எதிரெதிராக இருந்த ராஜாஜி போன்றவர்களையும் கூட்டு சேர்ந்து அந்த அரசியலை நடத்தினாரோ, அதே மாதிரி தான் இந்த கூட்டணியை பொறுத்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிங்கிறது அந்த ஒற்றை குறிக்கோளில் ரொம்ப கவனமாக போயிட்டுருக்கோம். இதை உடைக்கணும், சிதைக்கணும்னு பல வகையில் பிரச்சாரங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பலூனில் ஊசியை குத்துனா படான்னு ஒடிச்சு போகிற மாதிரி இந்த பொய் பிரச்சாரம் நிலைக்காது. கண்டிப்பாக தலைவர் வைகோ எடுத்திருக்கிற பயணம் இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு பயணமும் வெற்றியில் தான் முடிஞ்சது. நியூட்ரினோன்னு சொன்னால் அது வெற்றி தான். அதே மாதிரி எல்லா பிரச்சனையும், நெய்வேலி பிரச்சனையும் எல்லாமே அவர் எடுத்த எந்த யுத்தத்திலையும் அவர் தோத்ததில்லை, வெற்றி பெற்றிருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் நியாயத்துக்காக உண்மைக்காக போராடினார். அதே மாதிரி இப்போவும் அவர் எடுத்திருக்கிற பிரச்சனை இருக்குது பாருங்கள், மது ஒழிப்பு, அதே மாதிரி சாதி மத ஒழிந்த நல்லிணக்கம், மீண்டும் தேர்தல் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக தலைவர் வைகோ இப்போ கொடுக்குற அவ்வளவு சிரமம், அவ்வளவு கடுமையான உழைப்பு, அவர் மட்டுமல்ல அவரோடு ஆயிரக்கணக்கான தோழர்கள் நடந்து வர்றது, அவங்கள எல்லாரையும் புற அந்த பாதுகாத்து அழைச்சிக்கிட்டு போகிற கழகத்தினுடைய தொண்டரணி, அந்த நிர்வாகிகள் செய்கிற பணி, இது பூரா முழுமையான வெற்றி பெற்றதுங்கிறத இருபத்தாறு தேர்தல் சொல்லும். திராவிடம் வெல்லும்.
சரி. தமிழ்நாட்டின் வாழ்வாதாரத்துக்காக வைகோ அவர்கள் பல கட்ட நட நடைபயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சமத்துவ ந- நடைபயணம்னு பல முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து நல்ல நோக்கத்திற்காக நடக்கிறாங்க. தலைவர் வைகோவினுடைய இந்த நடைபயணம் வெற்றி பெற Dheera அஹ், யூடியூப் சேனலுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க, வாழ்த்துக்கள், நன்றி.